நிஜ உலகில் இருப்பது போன்ற ஒன்றை விஷுவல் எஃபெக்ட்ஸ் மூலம் உருவாக்க வேண்டும் என்றால் அது குறித்து முழுவதுமாக ஆய்வு செய்ய வேண்டும். கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் RRR, பாகுபலி போன்ற திரைப்படங்களின் மூத்த VFX மேற்பார்வையாளர் பீட் டிராப்பர் பேச்சு. JD education and training நிறுவனத்தின் International Diploma in Digital Filmmaking and VFX Diploma பயிற்சிக்கான துவக்க விழா கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பாகுபலி, RRR போன்ற திரைப்படங்களின் மூத்த VFX மேற்பார்வையாளர் பீட் டிராப்பர் மாணவர்கள் மத்தியில் கூறியதாவது: நிஜ உலகில் இருப்பது போன்ற ஒன்றை விஷுவல் எஃபெக்ட்ஸ் மூலம் உருவாக்க வேண்டும் என்றால் அது குறித்து முழுவதுமாக ஆய்வு செய்ய வேண்டும் என்றார். கடந்த 2019ஆம் ஆண்டு செயின்ட் ஜூட்ஸ் பப்ளிக் ஸ்கூலின் இயக்குநரான டாக்டர் சாம்ஜித் தனராஜனால் துவங்கப்பட்ட JD education and training நிறுவனம் அகாடமிக் கல்வி மற்றும் தொழில்துறை இடையேயான இடைவெளியை நீக்கும் நோக்கில் செயல்படும் எதிர்காலத்தை நோக்கி உருவாக்கப்பட்ட மீடியா கல்வி நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. இதுவரை கோவை நகரில் உள்ள JD education and training நிறுவனத்தின் மூன்று மையங்களிலிருந்து 3500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிற்சி பெற்றுள்ளதாக கூறினார். மேலும் JD education and training நிறுவனம் தற்போது பிரான்சில் புகழ்பெற்ற DBIMA Paris கல்வி நிறுவனத்துடன் இணைந்துள்ளது. இதன் மூலம் International Diploma in Digital Filmmaking and VFX எனும் புதிய பன்னாட்டு டிப்ளமோ பயிற்சியை துவக்கியுள்ளதாக தெரிவித்தார். இதில் DNEG நிறுவனத்தின் VFX துறை தலைவர் கார்த்திகேயன், உலக வடிவமைப்பு கவுன்சிலின் இந்திய தலைவர் மற்றும் Academy of Media and Design நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பிலிப் தாமஸ், DBIMA இந்தியாவின் தலைமை இயக்க அதிகாரி பேராசிரியர் ஜேசுராஜா, இந்துஸ்தான் கல்வி நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சரஸ்வதி, செயலாளர் டாக்டர் பிரியா, முதல்வர் டாக்டர் பொன்னுசாமி உள்ளிட்டோர் கௌரவ அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
I am Jesuraja, Chief Operational Officer for Don Bosco International Media Academy, India. Today we launched a program called a Diploma in Digital Filmmaking and VFX. We are happy to join hands with JD Education and Training. This is going to be one of the first in the town. 8 months, the students will learn the three phases of filmmaking: pre-production, production, and post-production. And the real simulate the workflow of the filmmaking will be done in France one full month. We are happy to launch this and join hands with JD Education and Training. Thank you.